ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் பார்க்குறீங்க. ஐயா செங்கோட்டையன் ஐயா போய் நேற்று டெல்லியில் போய் நிர்மலா சீதாராமன் ஐயரையும் நம்ம அமித்ஷாஜியும் பார்த்துருக்காரு. ஸோ என்ன போயிட்டுருக்குன்னு தெரியல. அவர் நம்ம எடப்பாடி ஐயா போயிட்டு வந்தோன்னே நம்ம செங்கோட்டையன் ஐயா அவர் போயிருக்காரு. இவர் தான் அடுத்த பொதுச் செயலர்னு சில ரூமர் பரவிட்டு இருக்குது. அது ரூமராக இல்லை நிஜமாக போதான் நமக்கு தெரியல. ஆக்சுவலாக அவர் வந்து நம்ம எடப்பாடியார் வந்து தினகரனையும் இவரையும் சேர்த்து, தினகரனையும் சசிகலாவும் தி ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டேன்னு ஐயா அமித்ஷா கிட்ட சொல்லியிருக்காரு. அவங்க ஒருங்கிணைந்த அதிமுக தான் வேணும்னு சொல்லிட்டு எடப்பாடியார்கிட்ட சொல்லி அனுப்பிட்டாங்க. இப்போ வந்து செங்கோட்டையன் போய் பேசியிருக்காரு. ஸோ செங்கோட்டையன் தி ஓபிஎஸும் தினகரனும் அதுக்கப்புறம் சசிகலாவும் வரணும்னு டிமாண்ட் வச்சிருக்காரானும் தெரியல. அதுவும் சொல்லியிருக்க வாய்ப்புகள் இருக்குன்ட்டு ஒரு பேச்சு போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம அண்ணாமலை அவர்கள் வர இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட்டு சொல்லியிருக்காரு. நான் கட்சிக்காக எந்த தியாகமும் நான் செய்வேன், அதிமுக பொதுச் செயலர் யார் என்று முடிவெடுப்பதற்கான தகுதி எனக்கும் இல்லை, எங்கள் கட்சி பொதுச் செயலர் யார், மாநில பொதுச் செயலர் யார் என்று முடிவெடுப்பதற்கு தகுதி அதிமுகவுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சீனிவாசனை விட்டு ஒரு அறிக்கை விட சொல்லியிருக்காரு. இது இவர் தான் குறா தெரியுது. இதனால் இவர் மாநில பாஜக தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணுவாரா? அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. ஸோ தமிழ்நாடு அரசியல் பரபரப்பாக போயிட்டு இருக்குது. கப்பல் இல்லாத மலுமிக்கு நான் தாங்க மலுமின்னு ஒரு மலுமி தான் இருக்க முடியும், பல பேர் மலுமியாக இருக்க முடியாது. அந்த கதையில தான் இப்போ அதிமுக போயிட்டு இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுதுன்ற நம்ம பொறுமையாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். அதிமுக இன்னும் என்னென்ன புயல் கிளம்ப போகுதுன்ற நம்ம பொறுமையாக பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports சார்பா முத்து பிரகாஷ். பாய் பாய்.